இந்த படத்தை ராஜன், நீலா ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். இது வந்து ஜாலியோ ஜிம்கானா அப்படிங்கிற தலைப்பில் எடுக்கப்பட்ட படம். இதில் வந்து பிரபுதேவா, மடோனா செபாஸ்டியன், அப்புறம் அபிராமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரோபோ சங்கர், அப்புறம் இவர் யோகி பாபு, எம்எஸ் பாஸ்கர், ஜான் விஜய், தீனா, இப்படி பலவிதமான நட்சத்திரங்கள் இந்த படத்தில் ஃபுல்லாக நடிச்சிருக்கிறாங்க. பிரபுதேவாவை வந்து இந்த படத்தில் ஒரு கருவியாக பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவருக்கு வசனங்களும் இல்லை. படம் வந்து முழுக்க முழுக்க நகைச்சுவை படமாக எடுத்திருக்கிறார்கள். ஜாலியோ ஜிம்கானா இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒய்ஜி மகேந்திரன் ஒரு பிரியாணி கடை வச்சுருக்கிறாரு. அவரோட பொண்ணு அபிராமி. அபிராமிக்கு 3 பொண்ணுங்க. மூத்த பொண்ணு தான் மடோனா செபாஸ்டியன். இந்த 3 பொண்ணுங்களுக்கும் 3 விதமான திறமைகள் இருக்குது. இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க மத்தியில் இந்த பிரியாணி கடையில் பிரியாணி ஆர்டர் கொடுக்கறதுக்கு ஒரு அரசியல்வாதி வரான். ஏகப்பட்ட ஆர்டர் கொடுக்குறான். ஆனால் 10 பைசா பணம் கொடுக்காம ஏமாத்திடுறான். இதனால் கோபமடைகிற ஒய்ஜி மகேந்திரன் அவனை திட்டுறாரு. அதனால் ஒய்ஜி மகேந்திரன் அடிச்சு போட்டுறாங்க. அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வைக்கிறாங்க. இதை கேஸ் எடுத்து நடத்துறதுக்கு ஒரு வக்கீலை பார்க்கணும்னு சொல்லிட்டு பிரபுதேவாவை தேடிக்கிட்டு அபிராமியும் அவருடைய பொண்ணுங்களும் ஒரு லாட்ஜிக்கில் அவர் தங்கியிருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போனால் பிரபுதேவா இறந்து கிடக்கிறாரு. செத்து போனவர் நாம தான் கொன்னுட்டோம்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் தூக்கி வெளியில் எங்கேயா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. கொண்டு போகிற இடத்துல ஒரு மலை மேலேருந்து கீழே தள்ளலான்னு பார்க்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. அது ஒரு பேங்க் மேனேஜர் பேசுகிறாரு பிரபுதேவா கிட்ட. இந்த மாதிரி 10 கோடி ரூபா பணத்தை யாருக்கும் மாற்றணும்னு சொன்னீங்களே, எப்போ வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாரு. இதை கேட்ட உடனே அபிராமி குரூப்புக்கு என்ன நினைக்கிறாங்க, இவரை கொண்டு போய் பேங்க் மேனேஜர்கிட்ட உயிரோடு இருக்கிற மாதிரி காமிச்சு அந்த பணத்தை எல்லாம் நாமளே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே பலவிதமான சிக்கல்கள், பலவிதமான போராட்டங்கள் அனைத்தையும் தாண்டி அந்த படத்தை அவங்க படம் எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையம்சம். இதில் ஆரம்ப காட்சியில் யோகி பாபு கிட்ட மடோனா செபாஸ்டியன் வந்து தன்னுடைய கதையை சொல்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. கதை முழுக்க மிக சிறப்பான முறையில் நகைச்சுவையாக போய்கிட்டே இருக்குது. அங்கங்கே நடனங்கள் இருக்குது, ஃபைட் இருக்குது கிளைமேக்ஸில். இப்படி படம் முழுக்க கமர்ஷியலாகவே கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் படத்தை வந்து முழுக்க முழுக்க சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே இந்த படத்தை எடுத்துருக்கிறாங்க. நிறைய லாஜிக் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சு படத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. லாஜிக் எல்லாமே நிறைய காமெடிகள் போயிட்டுருக்குது. பிரபுதேவா நடனத்துக்காக 2 நடனங்களை வச்சுருக்கிறாங்க. படம் முழுக்க வந்து எல்லா நடிகர்களுமே வந்து சிரிக்க வைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. வில்லன் நடிகர் தீனா கூட இந்த படத்தை சிரிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. இப்படி எல்லாருமே இந்த படத்தில் சிரிக்க வைக்கணும், சிரிக்க வைக்கணும், சிரிக்க வைக்கணும், இந்த ஒரே குறிக்கோளோட நடிச்சிருக்கிறாங்க. சக்தி சிதம்பரமும் அதே குறிக்கோளோட இந்த படத்தை எடுத்திருக்கிறாரு. படமும் மிக சிறப்பாக வந்திருக்கின்றது. அனைவரும் திரையரங்குக்கு பாருங்கள். படத்தை இப்போ தேட்டரில் போய் பாருங்கள், ரசிங்க, சந்தோஷமாக சிரிங்க, மனசு விட்டு சிரிங்க, சிரிச்சிட்டு வாங்க. அதுக்காக தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. தேட்டருக்கு போங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
நாளைக்கு வர.
உங்களுக்கு பைல்ஸ் ப்ராப்ளம், எனக்கு லைஃபே ப்ராப்ளம். தூங்க கூட முடியல.
உனக்கு ஸ்லீப்பிங் ப்ராப்ளம், எனக்கு சிட்டிங் ப்ராப்ளம். என்னால் உட்கார கூட முடியல.
மண்டையில 100 குண்டூசி குத்துற மாதிரி இருக்கு.
எனக்கு ஸ்க்ரூ டிரைவரே குத்துற மாதிரி இருக்கு.
ஃபாதர், நம்ம கிட்ட பிரச்சனைன்னு வரவங்க கிட்ட நம்ம பிரச்சனை ஏன் சொல்றீங்க?
ஆ?
அதிகாரம் 41ல ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்காரு?
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
டேய், உனக்கு எத்தனை முறை நான் சொல்லியிருக்கேன், எனக்கு தெரியாம என் பைபிள் எடுத்து படிக்காதானே பண்ணுறேன். You continue.
Tenkasi மாவட்டத்துல மெஞ்ஞானபுரம்னு ஒரு அழகான ஊரு.
அது என்ன அழகான ஊர்? அழகான ஊர், அவ்வளோதான்.